எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஒதுக்கீடுகள் குறித்து நிபந்தனைகள் இல்லாமல் இருந்தால் விவாதிக்க தயாராக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. நிபந்தனைகள் நியாயமானதாக இருந்தால் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஒதுக்கீடுகள் குறித்து விவாதிக்க தேசிய கூட்டணி தயாராக உள்ளது என்று எதிர்க்கட்சித் தலைவர் டத்தோஸ்ரீ ஹம்சா ஜைனுடின் கூறினார். இந்த விவகாரம் தொடர்பாக சமீபத்தில் பாஸ் கட்சியின் செயலாளர் டத்தோஸ்ரீ தக்கியுடின் ஹசன், துணை பிரதமர் டத்தோஸ்ரீ ஃபதீலா யூசோப் ஆகியோரை சந்தித்ததாக அவர் தெரிவித்தார். எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஒதுக்கீடுகள் வரைவு அரசாங்க தரப்புக்கு மட்டுமே சாதகமாக உள்ளதாக கூறினார். அதனால்தான் அரசாங்கத்தால் முன்மொழியப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை ஏற்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் நியாயமானதாகவும் மக்களின் நலனை கருத்தில் கொண்டும் நாட்டின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டதாக இருந்திருந்தால் நாங்கள் அதை வெறுமனே எதிர்க்க மாட்டோம் என்றார் அவர். அரசாங்கம் மக்கள் நலனில் சரியான அக்கறை காட்டவில்லை என்றால் நான் எதிர்க்கட்சியில் இருப்பேன். சரியாக செய்யாதவற்றுக்கு எதிராக தொடர்ந்து பேசுவேன், குரல் கொடுப்பேன் என்றார் அவர். கூட்டணிக்கும் அதன் அங்கத்தவர்களுக்கும் இந்த விதிமுறைகள் நியாயமற்றவை என்பதால் இதற்கு முன் இரண்டு வரைவு முன்மொழிகளை பெரிகாட்டான் ஒருமனதாக நிராகரித்ததாக ஹம்சா மேலும் கூறினார்.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.